கார்களில் பயன்படுத்துவது போல ரயில் சக்கரங்களும் டயரால் உருவாக்கப்படுகிறது. ஒரு சில ஹைடெக் metro ரயில்களுக்கு இந்த ரப்பர் டயர்கள் பொருத்தப்பட்டிருக்கின்றன. இதை உங்களால் நம்ப முடிகிறதா? அதுதான் நிஜம். நமக்கு ரயில்கள் என்றாலே அவற்றின் ரிதமிக் சவுண்டு தான் நம் காதுகளில் ஒலிக்கும். காரணம், இரும்பாலான தண்டவாளமும் இரும்பாலான சக்கரமும் உராய்வதால் ஏற்படக்கூடிய இந்த சத்தம் வெகு தொலைவுக்கு கேட்கக்கூடியது. ஆனால் இன்றைக்கு உலகம் தொழில்நுட்பத்தில் மாறிவிட்ட நிலையில் கார்களில் பயன்படுத்துவது போல ரயில் சக்கரங்களும் டயரால் உருவாக்கப்படுகிறது. இந்த வகை ரயில்கள் இரும்பு தண்டவாளத்திற்கு பதிலாக கான்கிரீட் அல்லது ஸ்டீலால் செய்யப்பட்ட இரு வழிகாட்டி பாதைகளில் ஓடுகின்றன. ரயிலின் மொத்த எடையையும் ரப்பர் டயர்கள் தாங்கி நிற்கின்றன. ஒருவேளை டயர் பஞ்சராகிவிட்டால் எமர்ஜென்சி இரும்பு சக்கரங்களும் தண்டவாளமும் ஒரு மாற்று வழியாக அமைகின்றன. இந்த ரயில் டெக்னாலஜியை முதன் முதலில் பாரிஸ் மெட்ரோவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் பரிசோதனை ஓட்டமாக செய்தார்கள். அதன் பிறகு இது ஒரு சில நாடுகளில் ஒரு சில இடங்களில் மட்டும் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த டெக்னாலஜியால் சில நன்மைகளும் கிடைக்கிறது. முதலில் டயரின் கிரிப் பாதையை விட்டு விலகுவதில்லை. இரண்டாவது, வேகமான பிக்கப். செங்குத்தான சரிவுகளில் கூட மிக எளிதாக ரயில்கள் பயணிக்க முடியும். இதன் பயணத்தில் அதிகம் சத்தம் இருப்பதில்லை. இதனால் மக்கள் நெருக்கமாக வாழக்கூடிய நகரங்களில் ஒலி மாசுவை கட்டுப்படுத்த இத்தகைய ரயில்களை பயன்படுத்த முடிகிறது. அத்துடன் சொகுசான பயணத்திற்கும் இது வழிவகுக்கிறது. பிரான்சில் இருக்கும் பாரிஸ், லியோன் நகரங்கள், கனடாவில் மான்ட்ரியல், மெக்சிகோவில் mexico city, சிலி நாட்டின் தலைநகரான சாண்டியாகோ போன்ற நகரங்களில் இந்த ரயில் ஓடுகிறது. ஏன் இது பெரும்பாலான இடங்களில் பயன்பாட்டில் இல்லை என்பதற்கு காரணம் அதிக செலவு மற்றும் பராமரிப்பு. வானிலை மாற்றத்தாலும் இந்த பயணத்தில் பாதிப்பு ஏற்படுவதால் இதை அதிகம் பயன்படுத்துவது இல்லை.